உண்டியல், அடுத்து அகல் விளக்கு, ஜாடி. பாருங்க எவ்வளவு அழகாக இருக்கிறது ஒன்று. இந்த லாஸ்ட்ல ஒரு கடையும் இருக்கு, உறவுகளை காட்டுவோம். எல்லாம் கண்டிப்பா இங்க நம்ம வந்து பூம்புகார் போயிருக்கோம் நாங்களும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க உறவுகளை. அடுத்து இந்த குட்டீஸ்கள் விளையாடுறதுக்கு பென்சிலு, அது போல இந்த இது விளையாடுறதுக்குங்கிற சாரி ஸ்டேஷனரி பொருட்கள் வந்து அவர்கள் குட்டீஸ் எல்லாம் குழந்தை தனமா தானே இருப்பாங்க. அதற்காகவே பொம்மை போன்ற வடிவமைப்பில் உள்ள பென்சில் எல்லாம். அடுத்து இந்த ஜாடி எல்லாம் பாருங்க உறவுகளை. இது இந்த கீ செயின், அதாவது நமக்கு அது ஜக்கு, டீ குடிக்கிற ஜக்கு. இது இந்த குட்டீஸ்கள் விளையாடக்கூடிய பாம்பு, அதாவது ரப்பர் பாம்பு எல்லாம் உறவுகளை. இங்க பாருங்க உறவுகளை, எல்லாம் டாய்ஸ், குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஏன்னா டாய்ஸு. அடுத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அதிகமா வந்து உமன்ஸ் எல்லாரும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்க்கக்கூடிய கீ செயின், அடுத்து ரப்பர் பால். அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாமே கீ செயின் தான். அடுத்து வந்து இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பாசி வளையல், அதே போல இது இந்த வீட்டுல ஹாலில் தொங்க விடக்கூடிய அந்த சங்கிலியே எல்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து ரிப்பன், வளையல்ஸ், அதே போல இந்த பூ, தோடு, அடுத்து ஸ்டிக்கர் போட்டு, இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டு முகப்புல மாட்டுவோம்ல நம்ம, அதான் நிலையிலையும் மாட்டுவோம். அதே போல வந்து உள்ள இருக்க பூஜை ரூமும் எல்லாத்துலையும் பயன்படுத்தக்கூடிய அந்த அலங்கார அந்த எப்படி சொல்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் வச்சிருக்காங்க பாருங்க உறவுகளை. அது போல அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த நிலைய ஹாலில் பயன்படுத்துவோம்ல, அதான் உறவுகளே. அடுத்து இந்த ட்ரம்மு, குட்டீஸ்களுக்கான ட்ரம்மு, இங்க இருங்க மயில் எல்லாம் அழகழகாக வச்சிருக்காங்க.